வணக்கம். இல்லம் தேடி கல்வி 3.0ல எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தத்தில் இருப்பீங்க. இன்னும் நிறைய மாவட்டங்களில் நிறைய பிளாக்ல ரிசல்ட் வந்து இன்னும் அறிவிக்காமே இருக்காங்க. அதாவது என்ன தகவல்னு சொல்லாமே வந்து இருக்காங்க. இப்போ எங்கள் மாவட்டத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை தான் உங்களுக்கு அதை பற்றின அறிவிப்பு வரும்னு சொல்லி குரூப்பில் மெசேஜ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இடங்களில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் செலக்ட் ஆகிட்டேன்னு மெசேஜ் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இல்லை 3.0 கிளாஸஸ் வந்து சூப்பராக எடுங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.0 வந்து நான் செலக்ட் ஆகலை, நான் நல்லா தான் கிளாஸ் எடுத்தேன், ப்ராப்பராக தான் அட்டண்டன்ஸ் வந்து போட்டேன், ஆனால் வந்து என் பேர் வரலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ரீசன் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஸ்டேட் லெவலில் இருந்ததே செலக்ட் பண்ணி நேம் லிஸ்ட் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ எங்கள் சைடு வந்து எதுவும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோஆர்டினேட்டரோ இல்லை லீடு வாலண்டியரோ வந்து சொல்கிறாங்க. ஸோ கவலைப்படாதீங்க, மறுபடியும் வந்து தன்னார்வலர்கள் தேர்வாகிறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்களில் புதிய தன்னார்வலர்களுக்கு விண்ணப்பிக்க சொல்லி லிங்க்கும் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தகவலையும் பார்த்தீங்கன்னா வாலண்டியர் தான் நமக்கு வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ அவங்க குரூப்பில் வந்துட்டு புதுசாக வந்து யாரும் ஐடிகேல ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவ்வளோ பேர் வந்துட்டு ஐடிகேல இருக்கும்போது எதுக்கு புது ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியும். இப்போ 3.1க்கு எப்படி வாலண்டியர்ஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஐடிகே ஃபஸ்ட்லேருந்து ITK 2. வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் பர்சன்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம குரூப்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோஸ்லாம் வந்து போட்டிருந்தோம். நேம் லிஸ்ட்லாம் அதில் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். இப்போயும் அதே தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ வாலண்டியர்ஸோட அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் வந்து பார்க்குறாங்க, அவங்க எப்படி கிளாஸ் எடுக்கிறாங்க, விசிட் அப்போ அவங்க கிளாஸ் வந்து எப்படி ரன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து செக் பண்ணுறாங்க. அதே போல் கோஆர்டினேட்டர் சொல்கிற எல்லா வேலையுமே வந்து அவங்க கரெக்டாக வந்து செய்கிறாங்களா, நல்லா வந்துட்டு அவங்களுக்கு கோஆப்ரேஷன் இருக்கா, இந்த மாதிரிலாம் பார்த்து தான் செலக்ட் பண்ணுறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் சிறப்பாக செயல்பட்டவங்களுக்கு, அதாவது மார்க் பேசிஸில் ஃபஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கவலையாக இருக்குது. ITK 3.0 பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் சென்டரை வந்து ரெடியூஸ் வந்து பண்ணிட்டாங்க. 200க்கு மேலே இருந்த சென்டர்ஸை இப்போ 100க்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் தான் manarkeni ரிசல்ட்டும் நல்லா ப்ராப்பராக வந்துட்டு அட்டன் பண்ணவங்க, அதாவது ஹை மார்க் வாங்கினவங்க வந்து செலக்ட் ஆகாமல் லோ மார்க் வாங்கினவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ எதை பேஸ் பண்ணி இவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ITK 3.0லையும் செலக்ட் ஆகாமல் manarkeni ரிசல்ட்லேயும் செலக்ட் ஆகாமல் இருக்கிறவங்க ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. பட் 3.0 செலக்ட் ஆனவங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலாவது இருக்கும். சப்போஸ் நம்ம இன்னும் ஐடிகேல இருக்கோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயமா இருக்கும். அதே போல் அடுத்தடுத்த வேலைவாய்ப்புகள் இன்னும் வரும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் முக்கியமான தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா manarkeni ரிசல்ட்டில் ஃபஸ்ட்டு 3 இடங்களுக்கான ஆட்கள் தேர்வு செய்யப்பட்ட பட்டியலை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. அவங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணாங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லலை. ஆனால் நம்ம நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருந்தோம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியே வந்து அவங்க நேம் லிஸ்ட் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் செலக்ட் ஆனவங்க பேர் மட்டும் தான் வந்து சொல்லியிருக்காங்க. எதன் அடிப்படையில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற எந்த தகவலுமே வந்து சொல்லலை. ஸோ அதனால் சிறப்பாக வந்து தேர்வு எழுதுறவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. நம்ம நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணோம், ஆனால் நம்ம செலக்ட் ஆகலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக மன வருத்தமாக தான் இருக்கும். அதே சமயம் ஒரு சின்ன ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா இந்த manarkeni திட்டத்தை விரிவுபடுத்தும் போது மேற்படி தன்னார்வலர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு சின்ன ஆறுதலான விஷயம்.
ஸோ யாரும் வந்து கவலைப்படாதீங்க. எது நம்மளுக்கு கிடைக்கணுன்னு இருக்கோ கண்டிப்பாக வந்து கிடைக்கும். Itk 3.0வில் வாய்ப்பு கிடைச்சவங்களுக்கு பாராட்டுகள். அதே போல் manarkeni result இன்னும் நிறைய இடங்களில் சொல்லாமே வந்து இருக்காங்க. ஸோ அதையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். 3.0 லிஸ்ட்டும் வந்து இன்னும் வராமல் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ITK app வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் அட்டண்டன்ஸ் மாடியூல் வந்து ஓப்பன் ஆயிருக்கோ அவங்களாம் செலக்டடுன்னு அர்த்தம். ஓப்பன் ஆகலை, எந்த மாடியூலுமே வந்து காட்டல, இப்போ வந்து நார்மலாக அந்த 3 மாடியூல் தான் வந்து காட்டுது, இந்த நூல்கள் அந்த இது மட்டும் தான் காட்டுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செலக்ட் ஆகலைன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், உங்களுக்கு இன்னும் ரிசல்ட் சொல்லலைன்னு அர்த்தம். ரெண்டுமே இருக்குது. ரிசல்ட் இன்னும் வரலைன்னு அர்த்தம், நீங்கள் செலக்ட் ஆகலைன்னு ரெண்டு அர்த்தம் இருக்குது. பட் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஐடிக்குமே தான் வந்துட்டு அந்த மாடியூல் ஓப்பன் ஆகிற ஆப்ஷன் எனேபிள் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு மாடியூல் வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுங்கள். ஒரு சின்னதாக அப்டேட் கிடச்சா கூட நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.